Research methodology on world history. Ab initio of struggle and winding up of struggle அப்படின்ற இந்த பேப்பர் ப்ரெசன்டேஷனை ஷேர் பண்ணுறோம். மொழி, ஜாதி, மதம், மொழி, இனம், தேசம், ஜாதி, மதம், மொழி, இனம், தேசம் அல்லது பொருளாதார ஆதிக்கம், கார்ல் மார்க்ஸ் சொன்ன பொருளாதார ஆதிக்கம். இப்படி யாராவது ஆதிக்கம் செலுத்தினால் அந்த ஜாதி, மதம், இனம், மொழி, தேசம் அல்லது பொருளாதார ஒடுக்கப்பட்டவர்கள் சுதந்திரத்திற்காக போராட வேண்டும்ன்றதில் அறிவுசார் உலகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அறிவியல் பார்வை, அரசியல் அறிவியலும் கூட அதுதான். அதுதான் ரியல் டயலட்டிக்கல் மெட்டீரியலிஸ்டிக். ஆனால் அந்த போராட்டத்தை எப்போது ஆரம்பிக்கணுன்றது இயல்பாக நிகழ்ந்துடும். ஆனால் எப்போது முடிவுக்கு கொண்டு வரணுன்றதில் தான் வன்முறையாளர்கள் யார், தீவிரவாதிகள் யார், சுதந்திர வரலாற்றில் இடம்பெற போகிறவங்க யாருன்னு இருக்கு. ஸோ இந்த லீகல் ரிசர்ச் மெத்தடாலஜி பயனுள்ளதாக இருக்கணும்னா இந்த அஃபர்மேட்டிவ் பார்வையோட தொடங்கணும். ஒரு 1909லேயே மிண்டோ மார்லி சீர்திருத்தத்தில் நம்மளுக்கு சுதந்திரம் இரட்டை ஆட்சி முறையை கொடுத்துட்றாங்க. 1918ல் மாண்டேகு செம்ஸ்போர்டு அதை உறுதி செஞ்சுறாங்க. கிட்டத்தட்ட சுதந்திரம் இந்தியாவுக்கு உறுதியானதாக தான் அர்த்தம். 1918களிலே நம்ம அடைஞ்சிருக்க வேண்டியது. இப்படி வாக்குறுதியை கொடுத்து நிறைவேற்றலைன்றனால தான் மகாத்மா காந்தியடிகள் போராட்டத்தை 1920ல் ஒத்துழையாமை இயக்கத்தை அறிவிக்கிறாங்க. அது முழுவீச்சில் மக்கள் மத்தியில் நடந்துகிட்டு இருக்கும்போது சௌரி சௌரா காவல் நிலைய எரிப்பினால் திடீரென பின்வாங்கிடுறாங்க, நிறுத்துகிறாங்க. அந்த மாபெரும் வரலாற்று தவறுனால தான் பகத்சிங் இந்திய சுதந்திர போராட்ட இளைஞர்கள் மத்தியில் இன்னமும் ஒரு கதாநாயகனாக மிளிர்கிறார். ஆக போராட்டத்தின் வடிவம் நான் ஜாதி, இனம், மொழி, தேசம், வர்க்கம் இதில் சமநிலையாக நடத்தப்படலை, நான் புறக்கணிக்கப்படுறேன், டிஸ்கிரிமினேஷன் பாகுபாடு காட்டப்படுறேன், அல்லது நான் ஆண், பெண், திருநங்கை அல்லது எந்த உயிரினமாக இருந்தாலும் பறவை, விலங்கு எல்லாத்திற்கும் இந்த பிரபஞ்சத்தில் வாழும் சுதந்திர உரிமை இருக்குது. இன்னொருவர் சுதந்திர உரிமையை பாதிக்காமல் இன்னொருவர் மீது ஆதிக்கம் செலுத்தாமல் ஒரு டயாலட்டிக்கல் மெட்டீரியலிஸ்டிக் அப்ரோச்சாக இந்த ஹிஸ்டாரிக்கல் ரெப்ரசன்டேஷனை நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு போராட்டம் ஜாதி, மதம், இனம், மொழி அல்லது வர்க்க போராட்டம் யார் ஆதிக்கம் செலுத்தினாலும் பாகுபாடு காட்டினாலும் அதிலிருந்து மனித உயிர்கள் சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்காக போராட்டத்தை இயல்பாகவே ஃபிட்டஸ்ட் சர்வைவலுக்காக டார்வின் சொல்கிற மாதிரி நடத்தி தான் ஆகணும். அதை எப்படி அதற்கு ஒரு மோட் ஆஃப் விஷன் மிஷன் தெளிவாக இருக்கணும். போராட்டத்தை எப்போது வைண்ட் அப் பண்ணணும் அப்படின்றது இதுக்கு ஒரு விளையாட்டு வீரர் எப்படி வார்ம் அப் பண்ண தெரியணும், அதே மாதிரி கூல் டவுன் பண்ண தெரியணும், அதுபோல தான். So a dialectic materialistic view about origin and insertion of freedom struggle அப்படின்ற இந்த ஹிஸ்டாரிக்கல் ரிசர்ச் மெத்தடாலஜி பேப்பரோட இன்ட்ரடக்ஷனை தொடங்குகிறேன். அடுத்தடுத்த பகிர்வுகளில் நான் இது குறித்து டீட்டெயிலாக விவாதிக்கிறேன். இதற்கு நான் இந்தியாவுக்கு எடுத்துக்கிறக்கூடிய ஆதாரம் த்ரீ ஆதர்ஸ் புத்தகம், யூபிஎஸ்சிக்கு முக்கியமான புத்தகம், லால் பால் எல்லாத்தை பற்றி சொல்லக்கூடிய த்ரீ ஆதர்ஸ் புத்தகம் மற்றும் வேர்ல்டு வைடில் அந்தந்த நாட்டில் லீகலைஸ்டாக அங்கீகரிக்கப்பட்ட, ஐநாவால் அங்கீகரிக்கப்பட்ட வரலாற்று ஆவணங்களின் அடிப்படையில் a dialectical materialistic analysis regarding origin and insertion of freedom struggle அப்படின்ற இந்த ஹிஸ்டாரிக்கல் ரிசர்ச் மெத்தடாலஜி பேப்பரை நான் அடுத்தடுத்த காணொலியில் பகிர்ந்துக்கிறேன். Feel is that's the health. Go ahead, rule your owner. Thank you.